அன்பிற்கினிய சக உறவுகளே, வணக்கம். நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் என்ற கேள்வியை இயேசு நம்மை பார்த்து கேட்கிறார். நான் என்ற மனதில் பல நேரங்களில் தனக்குத்தானே கேட்கின்ற கேள்வி, நான் என்ன தீங்கு செய்தேன், எனக்கு ஏன் இந்த துன்பம், இதற்கான தவறு செய்யவில்லையே என பலரும் புலம்புவதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த கேள்விக்கான விடை இன்றைய உலகில் யாரிடம் இருந்து பதில் கிடைக்கும் என மனம் பல நேரங்களில் அலைபாய்கிறது. காரணம், இன்றைய வாழ்வியல் சூழலில் அவ்வாறு மாறிவிட்டது. இதைத்தான் எரேமியா 11:18 ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், நானும் புரிந்து கொண்டேன், பின்னர் நீர் அவர்களிடம் செயல்களை எனக்கு காட்டினீர், வெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறியைப் போல் இருந்தேன் என்கிறார். ஆம், அன்பிற்கினிய சக உறவுகளே, இதை இறைத்தன்மையில் புரிந்தார். இறைவன் நாம் எல்லோருக்கும் ஏற்று அமைதியான உள்ளம், துன்பம் வந்தால் அதை வாழ்வில் நம்மை கடந்து செல்ல முடியும். உண்மையில் உலக மாந்தர் அனைவரும் மனிதனாகவே படைத்தார். இன்னும் சொன்னால் மனிதனை படைக்கும் முன்னரே அவனுக்கான அனைத்தையும் படைத்தவர் இறைவன் என்றால், இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் இறைபயமற்று எல்லாம் தனக்கானது, எனது திறமைக்கு கிடைத்தது என வாழ்கின்றான். இந்த மனிதனின் பாவம் நீக்கவும் அவன் மனிதம் கொண்ட மனிதனாக வாழவே, அவனில் அனைவரும் சமமான உறவுகள் என்ற சிந்தனை மலரவே இறைமகன் சிலுவை சாவை ஏற்றார் என்னும் உண்மையை இன்று வரை ஏற்று உணர்ந்து மனமாற்றம் அடைந்து விட்டோமா? இன்று சட்டம், நீதி, நிதி எல்லாம் பணம் உள்ளவர்களுக்கு என்ற நிலை அடைந்து விட்டதோ என ஐயப்பட வேண்டிய நிலை நோக்கி பயணிக்கிறதோ என என்ன தோன்றுகிறது. மக்களை வழிநடத்தும் பல தலைமைகளும் அதிகார பதவியில் அமர்ந்து கொண்டு மக்களுக்கு பயனற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கின்றன. அதிகார செயல்பாட்டாளர்கள் மக்களுக்கு நமக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு, அதை நாம் கவனமாக கையாள வேண்டும் என்ற நிலை மறந்துவிட்டு அதிகார செயல்பாட்டாளர்களாக உள்ளனர். இவற்றை அன்றே கண்டித்தார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. இதையே யோவான் 7:52 ஒருவனது வாக்குமூலத்தை கேளாது, அவன் என்ன செய்தான் என்று அறியாது ஒருவனுக்கு தீர்ப்பளிப்பது சட்டப்படி முறையாகுமா என்ற வினாவை முன்வைக்கிறார். தனி ஒருவனை பற்றி தெளிவற்ற நிலையில் அவருக்கு தீமையான தண்டனை வழங்க முடியுமா என வினாவிற்கு இக்கூற்று இயேசுவிற்கும் இவ்வாறே தீர்ப்பு வழங்கப்பட்டது என்பதை நற்செய்தி மூலம் நாம் அறிந்திருக்கிறோம். என்றால் கிறிஸ்துவாகிய நான் இன்றும் பலர் விசாரணையற்ற தீர்ப்பையே வழங்குகின்றோம் என்பதை மறுக்க முடியுமா? கிறிஸ்து இயேசு அன்று அடைந்த மன துன்பமே இன்று பலர் அனுபவிக்கின்றனர். அவர் மனம் காண வேண்டும். அப்போதுதான் இயேசுவின் பாடுகளை தியானிக்க தகுதி உள்ளவர்களாக மாற முடியும். இந்த சாயலாகவே திருத்தந்தை தனது மடலில் கூறுகிறார், ஒவ்வொருவருடைய மாண்பையும் மதித்து ஏற்றுக்கொள்ளும் தன்மை பொறுப்புடனுடன் கூடியதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் மாண்புடன் வாழ்வதற்கான உரிமை அவர்களுக்கு மறுக்கப்பட்டுவிடும். எவ்வளவு கூர்மையான உண்மையை உணர்வை உணர்த்தியுள்ளார் திருத்தந்தை. இன்று நாம் நம்மை விட பொருளாதார ஏற்றத்தாழ்வு சிறு சிறு பணி செய்து வாழ்கிறவர்களை எவ்வாறு காண்கின்றோம்? அவர்களை நாம் மதிப்போடு வழிநடத்துகின்றோமா? அவர்கள் அப்பணியை செய்யாவிட்டால் நாம் வாழ்கின்ற பகுதி தூய்மை பகுதியாக இருக்க முடியுமா? பலர் தங்கள் வாழ்வை வாழ மட்டுமல்ல, அவர்கள் செய்யும் வேலை பொதுமக்களுக்கு அது பயன்படுத்துகிறது என்பதை நாம் கண்ணால் காணாமல் போகலாகாது. இந்த நாட்களில் உண்மையில் இறை நம்பிக்கை கொண்டு அவர் பாடுகளை தியானிக்கும் நிலையில் நம்முடைய பணி தேவைப்படுவோர் இன்னும் ஏழைகளாக உள்ளனர். அன்று கிறிஸ்து இயேசு தனது பாடுகளில் வேலையில் கேட்ட கேள்வியைப் போல, நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் என்பதை போன்று பலர் நான் ஏன் பிறக்க வேண்டும், இந்த துன்ப வாழ்விற்கு நான் என்ன பாவம் செய்தேன் என தினம் தினம் கேட்டு வாழ்கின்றனர். அவர்களின் கேள்வியில் பதிலாக நம் தியானம் உதவும் தியானமாகவும் துன்பம் தீர்த்து இன்பம் கொடுக்க தியானமாகவும் மாறவே இறைமகன் பாடுகளை ஏற்றார். இதை உணர்ந்து வாழ்வோம், அன்பை கொடுக்க தியானிப்போம். நன்றி.